மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர் திவ்யான்ஷி ரத்தோர். இவர் அதே பகுதியில் உள்ள பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் இவர் செல்லமாக வளர்த்த நாய் ஒன்று இறந்து போனது. இதனால் திவ்யான்ஷி மிகுந்த மனவேதனையுடன் இருந்துள்ளார். இதனை அடுத்து சிறுமிக்கு கடந்த வாரம் ஒரு வெள்ளை எலி கிடைத்துள்ளது. அதனை மிகவும் ஆர்வத்துடன் வளர்த்து வந்தார். ஆனால் அந்த வெள்ளை எலியும் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் இறந்துள்ளது. இதனால் மிகுந்த மனவேதனை அடைந்த சிறுமி தனது வீட்டுக்குள் சென்று தனி அறையில் தாழ்பாலிட்டு கொண்டாள். பிறகு தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். பின்னர் கதவை உடைத்து சென்று அவரது தாய் பார்த்தபோது தூக்கில் தொங்கிய தனது மகளை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். தன் மகள் வளர்த்து வந்த செல்ல பிராணிகள் இறந்ததால் மனமுடைந்த தனது மகள் இது போன்ற விபரீத முடிவை எடுத்ததாக அந்த தாய் கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.